வணக்கம், நான் ஜமுனா வேலாயுதம். Bernama Seithigalin பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பு தொட்டு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் தூய்மையான தைப்பூசம் மக்களின் கடப்பாடு. ஆக தைப்பூசம் சொல்லும் போது பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பாதுகாப்பு, பக்தர்கள், கூட்டம், பால் காவடி, நேர்த்திக்கடன், காவடிகள், இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நமது கண்ணை எப்போதுமே உறுத்துவது, யோசிக்க வைப்பது, கேட்க வைப்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குப்பை வீசுவதும் அதை எடுக்கிறது தான். ஆக அதை பற்றி நாம் இந்த வாரம் பேச போகின்றோம். அது குறித்து பேசுவதற்கு கூப்பிடுங்கப்பா அவரை அப்படின்ற மாதிரி கிளீன் தைப்பூசம் எனப்படும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் தோற்றுநர் விக்னேஸ்வரன் கலிய பெருமாள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் விக்கி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜமுனா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
முதல்ல எங்களுடைய வாழ்த்துகள் உங்களுக்கு. கிளீன் தைப்பூசம் அப்படின்றது ரொம்ப ஆழமா சமுதாயத்துல போய் பதிஞ்சிருக்கு, சேர்ந்திருக்கு. இப்படி ஒரு முயற்சி எடுத்த உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சரி, எப்படி இருந்தாலுமே ஒரு சிந்தனை வரும்.
ம்.
இதை ஏன் நீங்க தொடங்குனீங்க? அந்த சிந்தனை தான் வந்து நிச்சயமா ஒரு ஊக்க சக்தியா கொண்டு வந்து இதை செய்யணும் அப்படின்னு உங்களை வந்து முயற்சி எடுக்க வைத்திருக்கும். இந்த சிந்தனை ஏன் வந்தது, எப்படி வந்தது, அதற்கு பின்னால் என்ன கதை?
ஓகே, நம்ம வந்து காலங்காலமாக வந்து நமக்குள்ள ஒரு மனக்குமுறல் இருக்கும். இந்த நம்ம பொது இடங்களில் ஒன்று கூடுற குறிப்பாக வந்துட்டு இந்த திருவிழா காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு போன தடயத்தை வந்து அப்படியே பதிச்சு வச்சுட்டு போயிருப்போம் குப்பை மூலியமாக. அப்போ அது வந்து ஒரு அருவருப்பாக இருக்குது, இதை சுத்தம் பண்ணுறது இல்லை, அதனாலே வந்து நிறைய அசௌகரியமாக நிறைய பேருக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கம்ப்ளைனாக நானும் வந்துட்டு கடந்த காலங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதனாலே வந்து போகிறதே தவிர்த்துருவோம். இது வந்து சரியாக இவங்க மேனேஜ் பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லி சொல்லி நான் வந்து சினிமா துறையில் இருக்கிறனால சினிமா துறையில் இருந்த காலகட்டத்தில் ஒரு பிஎஸ்சின்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக் சர்வீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். இந்த பக்தர்கள்கிட்ட வந்துட்டு இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வீடியோ பண்ணுவோன்னு சொல்லி வீடியோ பண்ணி அந்த வீடியோ வந்து அந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2019 ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. ஸோ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆனோன்னே என்னுடைய நண்பர்கள்லாம் என்ன சொன்னாங்க, நம்ம வீடியோ பண்ணி கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டோம், இப்போ நம்ம வந்துட்டு இறங்கி சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பார்த்தியா இவனுங்க வெறும் வீடியோ மட்டும் பண்ணிட்டு காண போயிட்டானுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆயிட்டீங்க சோஷியல் மீடியாவுக்காக மட்டும்.
சரி வாங்க நம்ம போயிட்டு ஒரேடியாக களத்தில் இறங்கி சுத்தமும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் எல்லாம் குதித்தோம். அதில் என்ன வந்து ஒரு குட்டைக்குள்ளே தள்ளி விடுற மாதிரி தண்ணியில் விழுந்தவொடனே நீச்சல் அடித்து போய் சேர்ந்து ஆகணுன்ற மாதிரி பத்துமலையில் ஆரம்பித்தோம். ஒரு 20 பேர் ஒன்றா சேர்ந்து வெறும் போயிட்டு நம்ம குப்பை பை எடுத்துகிட்டு போயிட்டு பார்க்குற குப்பைகளை அப்புறப்படுத்தணும். அது வந்து இந்த வருஷம் 5வது வருஷம் ஆயிடுச்சு. நாடு தழுவிய அளவில் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
இருந்தாலும் உங்களை தள்ளி விட்டாலும் நீச்சல் அடித்து கரை தட்டாம எந்திரிச்சு வந்துட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நீங்க மட்டும் எந்திரிக்கலைங்க, உங்களை சுத்தி ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய படையை வந்து சேர்த்து கூட்டிட்டு போறீங்க, ஒரு தலைவனா முன்னுக்கு போய்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அந்த வகையில இந்த திட்டம் தொடங்கி இதுவரை கண்ட மாற்றங்கள் என்ன? இதை செஞ்சதுனால இவ்வளவு பெரிய மாற்றத்தை நான் பார்த்திருக்கேன், ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னா எது?
ஓகே, நம்ம வந்து இந்த விழிப்புணர்வுன்னு சொல்லும் போது முதல்ல இதுக்கு வந்து கலந்துக்கணும்னு மக்கள்கிட்ட ஆர்வம் வந்திருக்கு. முதல்ல 20 பேர் செய்யும் போது கடினமான ஒரு விஷயமா பார்த்தோம். இன்றைக்கி நாடு தழுவிய அளவில் ஒரு 650 பேர்கிட்ட வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பதிவு பண்ணி இதில் கலந்துக்கிறாங்க.
பெரிய விஷயம் இது.
ஆமாம், அவங்கள நான் சந்திச்சது இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கேட்டதுக்காக இவ்வளோ பேர் குரல் கொடுத்ததுக்கு வந்து கை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கோயில்களில் இருக்கிற அந்த அந்த இளைஞர்கள் வந்து அங்கே ஒன்று கூடி இதே விஷயத்தை அங்கே கேரி ஃபார்வர்ட் பண்ணி செய்கிறாங்க இல்லையா, அதை ஒரு ஆச்சரியமாக பார்க்குறேன். அதை தாண்டி வந்து இந்த முன்னெல்லாம் நம்ம வந்து குப்பை பொறுக்கும் போது அந்த பழங்கள் இதெல்லாம் வந்து காப்பாற்ற பார்ப்போம். இவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, பூஜைலாம் பண்ணிவிட்டு அந்த பழங்கள் வந்து நம்ம காலில் மிதிப்படும். ஐயோ எனக்கு மனசு வந்து ரொம்ப வலிக்கும் அது வந்துட்டு குப்பையோட குப்பையாக வீசுறதுக்கு. இப்போ அதெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தி அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வீடியோஸ் அதெல்லாம் பண்ணும் போது இன்றைக்கி வந்து நம்மளை பார்த்து நம்மளோட அந்த பூத் இருக்கும், பழ வங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட் பேங்க் ஒன்று வச்சுருப்போம். அதில் வந்து கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே நம்ம மக்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது புரியுது அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாறிக்கிட்டு வராங்கன்னு பார்க்குறேன்.
இப்ப நீங்க பேசும்போது எனக்கு ஒரு சிந்தனை வருது.
ம்
அப்ப இந்த பொறுக்குதல் அப்படின்றது இந்த வார்த்தை வந்து தைப்பூச காலகட்டத்துல ரொம்ப பெரிய ஒரு வார்த்தையா எனக்கு தெரியுது.
ம் ம்
ரொம்ப ஒரு இதை எடுத்துதான் ஆகணும், இதை அந்த குப்பையை பொறுக்கி தான் ஆகணும், அந்த ஒரு சமுதாய கடப்பாடை வந்து நீங்க விதைச்சிருக்கீங்க.
ம் ம் ஓகே.
மக்கள் கிட்ட இருந்து இந்த ஆதரவு எப்படி இருக்கு?
மக்கள் வந்து நம்ம என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுறோன்னா, நீங்கள் கொண்டு வந்த பொருட்களை அங்கே நீங்கள் தான் குப்பையாக விட்டுட்டு போகிறீங்க. நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா கோயில்கள் வந்துட்டு பொருட்களை உருவாக்கி அதை குப்பையாக நம்ம மாற்ற கிடையாது. அவங்க இத்தனைக்கும் வந்து பிளாஸ்டிக் முக்கால்வாசி கோயில்களில் பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டாங்க. எல்லாமே வந்து துணி பைகள் இந்த மாதிரியான பயோடிகிரேடபிளில் தான் அர்ச்சனை பை எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு வாங்கி சாப்பிட்ற உணவு, பூஜைக்காக கொண்டு வர பொருட்கள், இது நம்ம சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டு போகிறது தான் குப்பையாக இருக்குன்னு சொல்லி அதை பற்றி பேச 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 நம்ம கொண்டு வந்த அந்த பால் பாட்டில், அந்த கோத்தா, அது எல்லாமே இன்றைக்கி வந்து அவங்களே அதை சுத்தம் பண்ணி கிளியர் பண்ணி குப்பை தொட்டியில் போட்டுட்டு அந்த இடத்த அப்புறப்படுத்திட்டு போகிறாங்க இல்லையா? அதை பார்க்கும்போது ஒரு ஓகே அவங்களுக்கு புரியுது இந்த விஷயம். ஏன்னா நம்ம சுத்தம் பண்ணிகிட்டு இருப்போம், அதில் பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து நம்ம போய் சுத்தம் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க, கிளியர் பண்ணிடுவாங்க அவங்களுடைய. ஸோ அந்த மாதிரி ஆத்தங்கரை பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல நாட்கள் நாங்களே போயிட்டு என்னென்ன குப்பை இல்லை, நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்ற லெவலுக்கு இப்போ ஒரு மாறுதல் வந்திருக்கு எல்லாருக்கிட்டே.
ஆக நம்ம ஆலயம் பத்தி பேசும்போது ஒரு அது சம்பந்தப்பட்ட காணொலி ஒண்ணு இருக்கு.
ம் ம்
ஒவ்வொரு வருஷமும் தைப்பூச காலகட்டத்துல ஆலயத்தோட பங்களிப்பு ரொம்ப பெரிய விஷயமாவே இருக்கு.
ஆமாம்,
காணொலியை பார்த்துட்டு நம்ம பிறகு பேசலாம்.
கண்டிப்பாக.
ஆக ஆலய பொறுப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அது குறித்த காணொலியை தொடர்ந்து காண்போம்.
உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், எங்கேயாச்சும் குப்பை தொட்டி இருந்தால் அங்கே போய் குப்பையை போடுங்க. அதே நேரத்தில் முடிஞ்ச வட்டம் ஃப்ரீ பிளாஸ்டிக்காக நம்ம கொண்டு வர்றது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம செய்ய முடியும். இப்போருந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆரம்பிச்சோமா இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் வந்து நம்ம இந்த பிளாஸ்டிக்கோட பிரச்சனையே தீர்க்க முடியும். அதனால முடிஞ்ச வட்டம் உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் வரப்போது ஒரு துணி பேக்கில் வந்து இதை கொண்டு வாங்க. நாங்கள் முடிஞ்ச உடனே பத்தி கேஃபில் வந்து எல்லாத்தையும் வந்து ஃப்ரீ பிளாஸ்டிக் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் என்கரேஜ் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் வியாபாரிகள் சரி, அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அவங்கள எம்பசைஸ் பண்ணுறோம். Try to don't use plastic சொல்லி அப்படி எண்ணத்தில் நாங்கள் கொண்டு வரோம். அப்படி இருக்க கடத்தில் உங்கள் பங்கை வந்து நீங்கள் செய்யணும் ஆசைப்பட்டீங்களா, வீட்டிலேருந்து வரப்போது கண்டிப்பாக பிளாஸ்டிக்கை தவிர்த்து துணி பேக் எடுத்து வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
அர்ச்சனை தைப்பூசம் அன்று ஆலய வளாகத்தில் ஆலயம் சார்பாக அர்ச்சனை தட்டுகள் விற்கப்படும். அதே நேரத்துல ரதத்துக்கு 12ஆம் தேதி கல்லுமலை ஆலயத்திலிருந்து மாரியம்மன் கோயிலுக்கு செல்லும் ரதத்துல அர்ச்சனை தட்டுகள் விற்கப்படும். ஆனால் இந்த அர்ச்சனை தட்டுகள் நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் தரப்படாது. தயவு செய்து வீட்டிலிருந்து உங்களுடைய பைகளை நீங்கள் கொண்டுட்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது அறிவிப்பு, நீங்க தைப்பூசல பாத்தீங்கன்னா முக்கிய பிரச்சனைனா குப்பைகள். ஸோ தயவு செய்து குப்பைகளை வந்து குப்பை தொட்டில் போடுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆலயம் வளாகம் சுத்தி ஆலயம் வளாகத்துக்கும் வெளியே வந்து பல குப்பை தொட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. தயவு செய்து குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது அறிவிப்பு, இந்த காவடி எடுக்கும் அன்பர்கள் வந்து நீங்க படையல் போடுவீங்க, சரியா? நீங்க படையல் போட்ட பிறகு தயவு செய்து அந்த படையலை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க அப்புறப்படுத்தினாதான் மத்தவங்க வந்து அந்த இடத்துல வந்து பயன்படுத்தி அவங்க படையலை போட முடியும். அதே நேரத்துல பயக்காத பழங்கள் இருந்துச்சுன்னா மாரியம்மன் ஆலயத்துல வந்து அதுக்கான சில பெட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கும். நீங்க அந்த பெட்டியில போட்டீங்கன்னா அந்த பழத்தை மறுபயனீட்டுக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
ஆரம்பத்துல சொன்னது போல ஆலயங்களோட பங்களிப்புன்றது ஒவ்வொரு வருஷமும் கொண்டாட்டமும் அவங்களுக்கு தான், திண்டாட்டமும் அவங்களுக்கு தான், ஏற்பாடும் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே சமயம் மக்களை வந்து இந்த மாதிரி சம்பவங்களை செய்யும் போது அதிலிருந்தும் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி எடுப்பாங்க. அந்த வகையில கிளீன் தைப்பூசம் சொல்லும் போது ஆலயத்தோட பங்களிப்பு உங்களுக்கு ஆதரவு எப்படி இருக்கு?
நம்ம வந்து தொடர்ந்து இதை செய்துட்டு இருக்கிறத வந்து எல்லா ஆலயங்களும் வந்துட்டு நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்து நிறைய இடங்களில் வந்து அஃபிஷியலாக வந்து பூத் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வாலண்டியர்ஸ் வந்துட்டு அங்கே வந்து கேதர் பண்ணுறதுக்கு அசம்பிளி பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அங்கேருந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணுற பணிகள் வந்து இன்னும் இலகுவாக செய்யலாம். அப்போ நம்மளுக்கான ஃபெசிலிட்டிஸ், இப்போ யார் கான்ட்ராக்டர் வந்து எத்தனை குப்பை தொட்டி வைக்கிறாங்க, எப்படி நாங்கள் சுத்தம் பண்ணுறோம், இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கூட உட்காந்து பேசுவாங்க. நம்ம வந்து அந்த அவங்களுடைய இந்த பிளானிங் மீட்டிங்கில் கூட நம்மளை ஒரு பகுதியாக கூப்பிட்டு வாங்க நம்ம மீட்டிங் வந்து இந்த டேட்டில் நடக்கும் வந்து கலந்துக்கோங்கன்னுவாங்க. அப்போ என்னென்னா கோயில் கூட இணைஞ்சு நம்ம வந்து இந்த சுத்தம் பண்ணுற பணிகளை வந்து செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. இதில் நான் பார்த்த பெரிய விஷயம் என்னென்னா, வெளியிலேருந்து பார்க்கும்போது நிறைய பேர் வந்து நிறைய கோயில்களை சாடுறது வந்து நம்ம காதுபட கேட்போம். இது அவங்க ஏன் செய்யலை, நீங்கள் ஏன் செய்கிறீங்க அப்படிலாம் இருக்கும்.
ஏற்பாடு பண்ண மாட்டாங்க. சரி. ஆஹா.
ஆக்சுவலி நம்ம எவ்வளோ தான் செஞ்சாலும் வர ஜனத்தொகை வந்துட்டு அவ்வளோ பெரிய க்ரௌடு. அந்த க்ரௌடுக்கிட்ட ஒன்றுமும் டிசிப்ளின் அப்படின்றது லேக்கிங்காக இருக்குது. ஸோ அந்த டிசிப்ளின் இல்லாத பட்சத்தில் தான் அந்த குப்பைகளை நம்ம வந்து கண்ட இடங்களில் போட்டு போகிறோம். ஸோ அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது. ஸோ அதில் தான் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இறங்கி ஒர்க் பண்ணுறோம்.
அங்க பாத்தீங்கன்னா குப்பைகளை இங்கே போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்து அங்கதான் நிறைஞ்சிருக்கும்.
வந்து முன்னுக்கு தான் போட்டிருப்போம். ஆமாம்
சமயத்துல குப்பை தொட்டியை மீறியும் அங்க நிறைஞ்சிருக்கும்.
ஆமாம்
அந்த நேரத்துல பப்ளிக் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் அதிகமா வச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருந்திருக்குமே அப்படின்னுவாங்க.
ஆமாம். இதில் வந்து நான் பார்த்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் வந்து என்னென்னா, கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸு ஒரு விநாயகர் கோயில் முன்னுக்கு அந்த சூடம்லாம் ஏற்றுற இடத்துல மலை மாதிரி குப்பை இருக்குது. அப்போ சரி இதை சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணும்போது தான் எங்களுக்கு தெரியும் அது சூடம் தேங்காய் உடைக்கிற இடம், அந்த அந்த பொருள்லாம் அங்கே இருக்குது. இப்போ அந்த குப்பைகள்லாம் வெளியே எடுக்கும்போது அதில் பெம்பர்ஸ்லாம் இருக்குது. பேபி பாய்க்கிற பெம்பர்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம ஆளுங்க. அப்போ அது ஒரு அப்படின்னா ஒரு ஒரு அம்மா வந்து அவசரத்துக்கு இங்கே தான் போடுறதுக்கு அவங்களுக்கு இடம் கிடச்சிருக்குன்ற மாதிரி அவங்களோட சிந்தனை இருக்குது. இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி நம்மளோட வாலண்டியர்ஸ் எல்லாம் அதை எப்படி ஒரு கோயில் இருக்கணுமோ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரத்தில் சுத்தம் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கி ரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னுக்கே ஒருத்தர் நடந்து வந்து அந்த இடம் அழகா இருக்குன்னு சொல்லி ஒரு குப்பையை போட்டு போறாரு. இந்த மொதல் செய்கிற ஆளை மொதல் பிடிக்கணும் நம்ம. அப்போ இவங்களை பார்த்து தான் ஓகே இவர் இது இந்த இடம் வேக்கண்டாக இருக்குது, நம்ம இங்கே ஒன்று போட்டு போவோம், அந்த மாதிரி அந்த பழக்கத்தை தான் அவங்க வந்து தவிர்க்கணும்னு பார்க்குறேன் நான்.
சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம்,
உங்ககிட்ட பேச பேச நிறைய கதைகள் வச்சிருப்பீங்க போல.
நிறையா இருக்கு நிச்சயமா.
இடைவேளைக்கு பிறகு நம்ம மீண்டும் பேசலாம். தூய்மையான தைப்பூசம் மக்களின் கடப்பாடு. தைப்பூசத்தில் தூய்மையான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். தூய்மையான தைப்பூசம் மக்களின் கடப்பாடு குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமக்காக கிளீன் தைப்பூசம் எனப்படும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் தோற்றுநர் விக்னேஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்கின்றார். தொடர்ந்து நாம் அவரோடு பேசுவோம். சரி, கிளீன் தைப்பூசம் திட்டத்திற்கு ஒவ்வொரு வருஷமும் சுமார் எத்தனை வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் வராங்க?
இவங்க எல்லாத்தையும் எப்படி ஒண்ணு சேர்க்கறீங்க? அங்கிருந்து எப்படி எல்லாத்தையும் நீங்க பிரிக்கிறீங்க? நிச்சயமா பெரிய கூட்டம் இல்லையா? நீங்க இந்த 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சமா தொடங்குனது ஆரம்பத்துல நீங்க சொன்னது போல வெறும் 20 பேர், இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு 600 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சேர்க்கறீங்க இவங்களை?
ஆக்சுவலி வந்து ஒரு இடத்துல நம்ம செய்கிறத வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குற மற்ற ஊர்களில் இருக்கிற இளைஞர்கள், அண்ணே நான் வந்து எங்கள் ஊரில் இதை செய்யலாமா அப்படின்னு முதல்ல கேட்டாங்க. செய்யுங்கய்யா, ஆனால் எங்களால் என்ன உங்களுக்கு கொடுக்க முடியும்னு தெரில, ஆனால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம், அந்த எதிர்பார்ப்புன்றது வெறும் ஒரு டிஷர்ட் கிடைக்குமாண்ணா, அந்த க்ளீன் தைப்பூசம் டிஷர்ட் மட்டும் கொடுங்கன்னா நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம வராங்க இல்லையா? ஒரு டிஷர்ட்.
ஸோ சில பேர் நான் சந்திச்சது கூட இல்லை ஆரம்ப காலங்களில். இப்போ தான் வந்து அவங்கெல்லாம் நேரடியாக போய் பார்த்துருக்கேன். ஸோ வருஷ வருஷம் வந்து அதே க்ளீன் தைப்பூசம்ன்ற பேனரில் வந்துட்டு ஒவ்வொரு கோயில்லையும் அவங்களால முடிஞ்ச இடங்களில் வந்து இந்த தைப்பூச காலகட்டங்களில் செய்கிறாங்க. அப்போ அவங்க மேலே அவங்க கொடுத்த அந்த கான்ஃபிடென்ஸில் தான் பார்த்தீங்கன்னா சுங்காபத்தானி, ஈப்போ, பினாங் இதெல்லாம் வந்து கடந்த 4 வருடங்களாக செய்கிறோம். அப்போ இந்த சவுதர்ன் ரீஜனில் வந்து நம்ம போக முடியலை, ஏன்னா கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்னை பிளாக் பண்ணிடுவேன். அப்போ கால் பண்ணி கேட்பாங்க, ஏன் ஜோஹர் விட்டுறீங்க, ஏன் மலாக்காவெல்லாம் விட்டுறீங்கன்னு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாசாய் ஜோஹரில் வந்துட்டு முதல் தடவை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஆரம்பித்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் இங்கே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது, ஏன் ஸ்கூடாயில் எங்கள் கோயிலில் வந்துட்டு விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி அங்கங்கே இளைஞர்கள் கால் பண்ணும்போது தான் எனக்கு வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யும் போது அது மக்கள் கண்ணில் படும் போது அதை எடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து இதுலேருந்து தான் வந்தது. 20 பேரில் ஆரம்பித்தோன்னு சொன்னேன். அந்த 20 பேர் நாங்கள் சுத்தம் பண்ணும்போது சரியான மழை பெஞ்சிகிட்டு இருக்கும்போது நாங்கள் எனக்கு வந்து ஒரே வருத்தம் என்னென்னா, ஐயோ நான் ஒரு பெரிய இயக்குனர் இந்த நாட்டில் அப்படிலாம் மனசுக்குள்ளே நடிச்சுக்கிட்டு, ஆமாம் படம் எடுக்க வேண்டிய நான் என்ன நான் குப்பை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போய் என்னை எதிரில் வர ஒரு குரூப் ஆஃப் காலேஜ் ஸ்டூடெண்ட் சும்மா நின்றுட்டு என்ன பை கொடுங்கண்ணே நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி வந்து இணைஞ்சிக்கிட்டாங்க.
இயக்குனர் தானே நீங்க?
அந்த அந்த நிகழ்வு முடியும் போது 40 பேர் நின்றுட்டு இருந்தோம். ஒரு கடைசியாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். அப்போது இந்த 20 பேர் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நல்ல காரியம் செய்ய ஆரம்பிக்கும் போது அதுக்கான பீப்புள் வந்து வந்து சேர்ந்துருவாங்க.
தானா வந்து சேருவாங்க.
அதை கண்கூட பார்த்துட்டு இருக்கோம்.
அதை எப்படி பிரிக்கிறீங்க நீங்க அவங்க?
ஓகே, ஸோ ஒவ்வொரு ரீஜன்லேயும் வந்து அதுக்குன்னு ஒரு லீடர் இருக்காங்க, அனுபவமாக அந்த வாலண்டியர் இது வந்து பண்ணுறாங்க இல்லையா. அப்போ அவங்க இன்சார்ஜாக இருந்துட்டு இந்த பதிவு பண்ணவங்க எல்லாருடைய நம்பரையும் வந்துட்டு பர்சனலாக மெசேஜ் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி எங்கே சந்திக்கிறோம், எத்தனை மணிக்கு, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி இந்த ஸ்லாட் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணி, அப்புறம் அவங்களுக்கான பொருட்கள் அந்த டூல்ஸ் எல்லாமே நம்ம தான் கொடுக்கணும். ஏன்னா மொதல் வருஷம் நாங்கள் வந்துட்டு சும்மா கண்மூடித்தனமாக போயிட்டு சுத்தம் பண்ண போய் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கை காலெல்லாம் சொறி வந்து அந்த அளவுக்கு வந்து அப்போதான் சரி இது பண்ணும்போது அழகாக நம்ம பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக அதை ஃபாலோ பண்ணுவோம்.
ஏன்னா முதல் முயற்சி இல்லையா அது?
எல்லாம் கை காலெல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு அப்போ அந்த விஷயத்துக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து ரெடி பண்ணி அவங்கவுங்க வந்துட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ணி செய்கிறாங்க. அதை
இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் சந்திக்கணும். இப்ப நீங்க சொன்னது போல இவங்களெல்லாம் வந்து முகம் பார்த்தது கிடையாது. ஒரு நல்ல விஷயம் செய்யும் போது உங்க பின்னாடி இப்படி எறும்பு போல வராங்க. அந்த கூட்டத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்கா உங்களுக்கு? சேர்த்து ஒரு நாள் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஆக்சுவலி நான் இவங்களை எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுடைய நியூஸ் சேனலில் வந்து அந்தந்த ஊர்களில் நீங்கள் தைப்பூசத்தை கவர் பண்ணும்போது அதில் காட்டும் போது தான் நானே பார்ப்பேன், இது நம்மளோட டீம் இங்கே இருக்காங்க.
இருக்காங்க.
சுங்காய்பத்தானி இந்த ஒவ்வொரு ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில் அந்த டிஷர்ட் போட்டுட்டு துப்புரவு விஷயங்கள் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் ஆமாம், ஆக்சுவலி 2-3 வாலண்டியர்ஸ் நான் பார்த்துருக்கேன்.
அந்த டிஷர்ட் பெரிய வேல்யூ இல்ல?
அவங்க மொதல் வர காரணமே வந்து இந்த மேரத்தான்லாம் போனால் நம்ம அங்கே வந்து கூடிஸ் கலெக்ட் பண்ணுவோம். நான் எத்தனை மேரத்தான் போயிருக்கேன்னு அந்த மெடல்லாம் கலெக்ட் பண்ணுற மாதிரி இதில் வந்துட்டு அந்த டிஷர்ட்டை வந்து அழகாக கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுருப்பாங்க. நான் வருது இந்த டிஷர்ட்டுக்காக தானே.
ஒவ்வொரு வருஷமும் நான் வரேன் அப்படின்றதுக்கான அடையாளம் அது.
இப்போ நான் சொன்னேன், ஆரம்பிச்சு வச்சு எங்ககிட்டயே என் டிஷர்ட்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு, ஆனால் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அது ரொம்ப வேல்யூ பண்ணுறாங்க. அந்த சின்ன சொவீனியராக இருந்தாலும் நம்ம காசு பணம் எதுவுமே கொடுக்க கிடையாது, ஆனால் அந்த ஒரு டிஷர்ட்டுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது.
சரி, தூய்மை பணிகள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், அதற்கான உபகரணங்கள் எல்லாமே தேவை இல்லையா?
ஆமாம்,
அது எப்படி நீங்க வாங்குறீங்க?
நம்ம செய்கிறத பார்த்து நிதின்றது வந்து நம்மளுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய பேர் வந்து இதில் இறங்கி வேலை செய்ய முடியாதவங்க வந்துட்டு பண உதவிகள் செய்கிறாங்க, பொருள் உதவிகள்.
நிதி எப்படி தேவைப்படுது உங்களுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குப்பை தொட்டிகள் பத்தலைன்னு ஒரு காலகட்டத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம சொந்தமாக ஒரு பீன் ஒரு கோத்தா பெட்டி எடுத்துகிட்டு வந்து நிறைய இடத்துல வச்சோம். ஸோ குப்பை தொட்டி இல்லாதனால தான் நான் அங்கங்கே குப்பை போடுறேன்னு சொன்ன காலகட்டத்தில் இந்த நான் பெட்டி வைக்கிறேன் இதுக்குள்ளே போடு அப்படின்னு சொல்லி.
இதுல போடுங்க.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரர் வந்து அவங்க பார்த்தாங்க, அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்புறம் வந்து இதுக்கு ரொம்ப தேவைப்படுறது வந்துட்டு இந்த ஹெவி டியூட்டி கார்பேஜ் பேக், அந்த பெரிய குப்பை பை தான்.
பெருசு
அது வந்து வாங்குறது ரொம்ப எங்களால் முடியல. இப்போ வந்து ஒரு 1500 பைகள் எவ்ரி இயர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கையில் போடுற உரையிலேருந்து எல்லாமே வந்துட்டு கம்பெனிஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துறதுனால நம்மளுக்கு வந்து நாடு முழுக்க அது வந்து செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருவோம் எல்லாருக்கும்.
கொடுக்குறாங்க. அது போதுமானதா இருக்குதா?
இது வரைக்கும் எங்களுக்கு ஜஸ்ட் நைஸ்.
ஏன்னா நீங்க எடுக்கிற ஒரு நல்ல ஒரு திட்டத்துக்கு கை கொடுக்கணும்னு சொல்லி வராங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், நிச்சயமாக ஒரு சின்ன உதவி செஞ்சாலுமே நம்ம அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அங்கீகாரமாக அவங்க லோகோ இதெல்லாம் வந்து இணைச்சிக்குவோம்.
நிறைய இயக்கங்கள் வராங்களா உங்களோட இணையறாங்களா?
அதனால வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் எது லேக்கிங்காக இருக்குது நம்மளுக்கோ அதை வந்து கவர் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுறாங்க. இப்போ
சரி, இந்த பழங்களை வீணடிக்க கூடாதுன்னு பழங்களை தனியா பொறுக்கிறீங்களே, அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம் விரிவா.
நான் அந்த மொதல் 2 வருஷம் வந்து குப்பை பொறுக்கும் போதெல்லாம் இந்த அதாவது ஆத்தங்கரை பகுதிகளில் பத்து கேஃபில் பார்த்தீங்கன்னா என் காலில் அதிகமாக மிதிப்படுறது வந்து அந்த வாழைப்பழம். நம்மளுக்கு வந்து யார் இதை கற்றுக் கொடுத்து யார் இது வந்துட்டு வலியுறுத்துனாங்கன்னு தெரியல, இந்த வாழைப்பழத்தை ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாகவே மாற்றி வச்சுருக்கோம். ஸோ அது ஐதீகம்ன்றாங்க, எனக்கு அதில் வந்து உடன்பாடே கிடையாது. அந்த வருத்தமாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் நீங்கள் அதில் நல்லா தேடி பார்த்தீங்கன்னா ஜெயா க்ரோசர்ஸ் அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து பிரிக்காமலே அதுக்குள்ளே இருக்கும். என்ன விட்டிங்கன்னா நான் வெட்டி சாப்பிட்ருவேன், மாம்பழம்லாம் அவ்வளோ இருக்கும். அப்போ ஏன் இதை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி.
இதெல்லாம் இந்த படையலுக்காக முன்னுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த பால் குடை எடுக்கிறதுக்கு முன்ன அதுக்காக வச்சுட்டு அப்படி அப்படியே கிளம்புறதுனால.
ஆமாம் ஆமாம், அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன, எனக்கு அந்த பழங்களை மட்டும் வந்துட்டு இந்த வாலண்டியர்ஸ் கிட்ட சொல்லி இது வந்து குப்பையில் போட்டுறாதீங்க, தனியாக எடுத்து வைங்கன்னு சொன்னோம்.
அந்த செஷன் ஒரு 3 ஹவர் முடிச்சு பார்க்குறோம். அந்த தனியாக எடுத்து வைக்கணும்னு சொன்ன பழங்களே மலை மாதிரி நிற்கிது, அவ்வளோ பழம். அப்போ தான் யோசிக்க ஆரம்பிச்சு, இதை யாருமே வந்து பொருட்படுத்தாமல் இருக்கும், இந்த பழங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி தேடுவோம். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா, தேங்காய் உடைக்கிற தேங்காயெல்லாம் வந்து அதை மறுபயனீடுக்கு வந்து அழகாக பிளான் பண்ணி ஒரு குரூப் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆனால் இந்த பழங்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே இல்லை. இது ஒரு ஃபர்டிலைசராக பாய்க்கலாம், நிறைய பயன்பாடுகள் இருக்குது ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து எங்களால் முடிஞ்சு சோஷியல் மீடியாவில் சொன்னோம், யார் இங்கே இவ்வளோ பழம் இருக்குது, யாராச்சும் வந்து இதுக்கு வாழ்வு கொடுக்க முடிஞ்சுன்னா இதை வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு. பார்த்தா அதை கேட்டு நிறைய பேர் வந்து பெட்டி பெட்டியாக எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தாங்க. அப்போ நம்ம அட்லீஸ்ட் அதை வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ண முடியும்னு சொல்லி அந்த பழங்கள் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 4 நாட்களுக்கு வந்து சுத்தம் பண்ணுறோம். ஏன்னா முன்னுக்கு வந்து ஒரு வீக்கெண்ட் வருது. ஸோ இந்த சாட்டர்டே சண்டே ஆரம்பித்து 4 நாள் ப்ரோக்ராமாக போகுது இல்லையா? அப்போது அவ்வளோ பழங்கள் வந்து சேகரிக்கும் போது இது எத்தனை கேஜி பழங்கள் வருதுன்னு கணக்கு எடுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் நம்ம ஒரு தைப்பூச திருநாளில் எவ்வளோ பழங்கள் வேஸ்ட் பண்ணுறோம்.
எவ்வளவோ வந்திருக்கு அப்படின்னு.
ஆமாம்.
சரி, நம்ம தொடர்ந்து ஒரு காணொலியை பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இயக்கமும் வந்து தூய்மையான தைப்பூசத்தை கடைபிடிக்கணும், நெகிழிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அந்த வகையில் அடுத்த ஒரு காணொலியை தொடர்ந்து காண்போம்.
மலேசியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இப்பொழுது இந்த தூய்மைப்படுத்துங்கள், சுத்தமாக இருங்கள், குப்பைகளை அதிகமாக சேகரிக்காதீர்கள் என்ற ஒரு முழக்கம், பிரச்சாரம் பெரிதும் துவக்கப்பட்டு வருகின்றது. குழந்தைகளிடையே இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். காரணம், நாளுக்கு நாள் நாம் தூக்கி எறிகின்ற இந்த நெகிழி பைகள், குப்பைகள் மக்காமல் தேங்கி கிடப்பதால் அவை மண்ணில் தேய்ந்து விடுகின்றன, மண்ணுக்குள் ஒளிந்து கொள்கின்றன. அது மக்கு ஆகவில்லை. அப்பொழுது மழை பெய்தால், வெள்ளம் வந்தால் இவை மற்ற எந்த சாக்கடையிலும் ஓடாமல் தேங்கி நின்று வெள்ளத்தையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. ஆகவே தூய்மையை காண வேண்டிய, பேண வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள் நாம் வந்திருக்கின்றோம்.
ஆக ஒவ்வொரு வருஷமும் பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க, நெகிழிகள் வேண்டாம், குப்பைகளை கண்ட இடங்கள்ல போட வேண்டான்னு. ஆக இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸோ இவங்களோட டாட்டாவில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 50 டன்னுக்கும் உட்பட்ட உண்ணக்கூடிய பொருட்களை நம்ம வந்துட்டு தைப்பூசத்தில் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அதில் இந்த பழங்களும் ஒன்று. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படி வந்து சொல்யூஷன் தேடலான்றதுல இந்த பழங்கள்லாம் வந்து அட்வொகேட் பண்ணி புரிய வைக்கிறோம் இப்போ மக்களுக்கு. ரொம்ப சிம்பிள் வந்து என்னென்னா, அந்த பழத்தை நீங்களே வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் 4 பேர் பிரித்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சிருச்சு. எடுத்து வர்றவங்களே அதை சாப்பிட்டு போயிட்டா அங்க முடிஞ்சிருச்சு. சரி, உங்களின் இந்த திட்டம் குறித்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சுங்க நான் நம்புறேன் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
ஆமாம், ஒரு காலகட்டத்தில் கீழே போட்டுட்டு போன அந்த பழங்களை வந்து இன்றைக்கி தேடி வந்து கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. அது ஒரு பெரிய மாறுதல். இந்த கடைக்காரவங்க மத்தியில் வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து கடந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி ஸ்லாங்கோ கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் எவ்வளோ குறைக்கலான்றதுக்கெலாம் பெரிய பெரிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தைப்பூசத்தில் வந்து இந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். மினரல் வாட்டர் அவ்வளோ பாட்டில்ஸ் கிடக்கும். ஸோ அப்போ இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டை குறைக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தேடுங்க. அப்போ இந்த தண்ணீர் பந்தல்களில் வந்துட்டு பேப்பர் கப் பயன்படுத்துங்க, அட்லீஸ்ட் அது வந்து மக்கி போயிடும் அப்படின்றதுக்காக ஒரு அட்வொகேட் பண்ணோம். அப்போ கடந்த வருடங்களில் நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ்குள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த பாலிஸ்திரீன் பைகள்லாம் இப்போ பார்க்கறது இல்லை. அப்போ அவங்கள அங்கீகரிக்கணும்னு சொல்லி இந்த வருஷம் என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு கடைக்கும் போயிட்டு யாரெல்லாம் அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு பரிசு பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே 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 உங்களை கொஞ்சம்
ஆமாம், அப்போ தான் ஏன் இந்த கடைக்கு கொடுத்துருக்காங்க எங்கள் கடைக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றது.
ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்கு.
பொதுமக்கள் வந்து இந்த விற்பனையாளர்கள் கொடுக்குற பிளாஸ்டிக்கை வாங்கி உட்கொண்டுட்டு அதை தான் வந்து குப்பையாக போட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லும்போது இந்த ரெண்டு பேரையுமே நம்ம கவர் பண்ணணும்னு பார்க்குறேன்.
சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சோசியல் மீடியான்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதன் மூலியமா எப்படி நீங்க உங்களுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறீங்க? அந்த மெசேஜ் எப்படி கொண்டு போய் சேர்க்கறீங்க?
நம்ம வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழங்கள் வந்து அவ்வளோ சேகரித்து வச்சது வந்து நாடு தழுவிய அளவில் எல்லாரும் அதை பற்றி பேச்சு பொருளாக ஆச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஃபோட்டோ வந்து ரொம்ப எங்களுக்கு ஒர்க் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் குப்பை வந்து இருக்கிற மொதல் ஃபோட்டோ ஒன்று எடுப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட வாலண்டியர்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அந்த இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுப்போம். நம்ம சும்மா வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு சொல்லி அப்லோட் பண்ணோம். அந்த ஃபோட்டோவுக்கு கிடைச்ச அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சேலஞ்ச் மாதிரி, நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து சுத்தம் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் 4 பேர் ஒன்று பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பி விடுங்க, நாங்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறோன்னு.
ஸோ அவசியம் இல்லை. ஒரு ஹேஷ்டேக் வேணும்.
அது நிறைய பேர் செஞ்சாங்க அந்த மாதிரி. அப்போ நம்ம வந்து செலக்டட் ஹவர்ஸ் தான் அங்கே சுத்தம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்மளும் ஓய்வு எடுப்போம். ராத்திரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபேமிலி குரூப் வந்து, ஐயா நாங்கள் வந்து உங்கள் கூட நேரடியாக வந்து கலந்துக்க முடியல, ஆனால் நாங்கள் பார்த்த குப்பையை நாங்கள் சுத்தம் பண்ணிட்டோம் ஐயா, இதான் ப்ரூஃப்ன்ற மாதிரி நம்மளுக்கு அனுப்பி விட்டாங்க.
ஓ,
அப்போ என்னன்னா, ஓகே இது வந்து சோஷியல் மீடியாவில் காட்டுவோம், அப்போ இதை பார்த்து இன்னொரு ஒரு ஆள் அதை செய்வாங்க அப்படின்ற.
செய்வாங்க இல்லையா? ஒரு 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 ஆள் செய்யறாங்கன்னா அதை பார்க்கும்போது நானும் செய்யணும், நானும் பதிவு பண்ணணும், எனக்கு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல செய்யறதுக்கு ஒரு நல்ல விஷயம் இது.
ஆமாம்.
சரி, பிரேக்குன்னு உங்களுக்கு எப்போ இருக்கும்? இப்போ தொடர்ந்து ஒரு 4 நாள் போக போறீங்க. உங்க பயணம் இந்த வருஷத்துல நாளையிலிருந்து தொடங்குது. தொடர்ந்து போகும்போது அந்த பிரேக் எப்படி எடுத்துக்குங்க? நேரத்தை நீங்க பிரிச்சுக்கிறீங்க ஓய்வுக்கு?
ஓகே, நம்ம வந்துட்டு மார்னிங் தான் அதிகமானது. அந்த ஓவர் நைட் இருக்கிற குப்பைகள் வந்து அந்த மார்னிங் செஷனில் வந்து அதிகமாக பார்ப்போம். ஸோ ரொம்ப குரூஷியலானது இந்த மார்னிங் காலையில் செஷன் வந்துட்டு வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, சுத்தம் பண்ணுவோம். இந்த மத்தியானம் செஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த குப்பைகள் வந்து கண்ணுக்கு தெரியாது. அப்போ வந்து வேறு வேறு ஆக்டிவிட்டீஸ் செய்வோம். அந்த கோயில் உள்ளார போய் சுத்தம் பண்ணுறது அதெல்லாம்.
நைட் திரும்ப வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நைட் வந்து முன்னெல்லாம் வந்து பயம் இருந்துச்சு எங்களுக்கு. வந்து என்னென்னா நம்மளுக்கு சேஃப்டி இருக்கணும், ஓவர் க்ரௌடாக இருக்கும், நம்மள வந்து நிறைய வந்து பேரண்ட்ஸ் குழந்தைகளோட வருவாங்க. இப்போ அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் சுத்தம் பண்ண போகும்போது இதை தவிர்த்துருவோம். ஆனால் இப்போ இந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் வரலாம் அப்படின்னு சொல்லி ராத்திரி செஷன் பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ கோலாகலமாக நம்ம வாலண்டியர்ஸ் இளைஞர்கள் எல்லாம் வந்து ராத்திரியில் வர விருப்பப்படுறாங்க. அப்போ ராத்திரி வந்து மிட் நைட் வரைக்குமே சுத்தம் பண்ணுறதெல்லாம் செய்கிறோம். அப்போ அதில் யாருக்கு எந்த செஷன் விருப்பப்பட்டிருக்காங்களோ அதை செலக்ட் பண்ணி வருவாங்க.
இப்ப இனங்களை கடந்து கூட தூய்மைன்றது எல்லாமே கடந்தது இல்லையா?
ஆமாம்.
அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து உங்களுடைய டீம்ல, அந்த கிளீன் தைப்பூசம் டீம்ல எல்லா இன மக்களும் இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
மொதல் வருஷம் வந்து ஒரு மலாய்க்காரவங்க, ஒரு கேர்ள் ஒருத்தவங்க வந்து காலேஜ்லேருந்து நான் இந்த பேம்ப்ளெட் பார்த்தேன், நான் பதிவு பண்ணி வரலாமான்னு சொல்லி வந்தாங்க. சரி, இவங்க வந்து ஒரு 2 ஹவர் தாக்கு பிடிப்பாங்களான்னு நாங்கள் அப்படியே கூட கூட்டிகிட்டு போனோம். பார்த்தா அந்த ஒரு ஹோல் டே எங்கள் கூட சுத்தம் பண்ணி கோயில் என்னமோ கோயிலை கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அப்போ அதுலேருந்து தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இது வந்து நம்ம தான் வந்து குழப்பிக்கிறோம், நம்ம மக்களோட அந்த ஹார்மனி வந்து இதில் பார்க்க முடியுதுன்னு. ஸோ இப்போ பினாங் பத்துகேஃப்லாம் பார்த்தீங்கன்னா சீனர்கள் நிறையா வந்து கலந்துக்கிறாங்க, மலாய்க்காரவங்க வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு மத சார்பு இல்லாமல் வந்து ஒரு மல்டிரேஷியல் எலிமெண்ட் அதில் இருக்குது. இப்போ ஒரு மேரத்தானுக்கு நம்ம எல்லாரும் போய் கலந்துக்கிற மாதிரி ஒரு சின்னாமன் மாதிரி தான் அதை பார்க்குறாங்க எல்லாமே.
எல்லாருமே ஆமா.
அப்போ அதை என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். இது புலான் சாபித் மேரா நீங்கள் பார்ப்பீங்க, அதை தாண்டி மற்ற இனத்தவர்கள் வந்து தைப்பூசத்தில் கலந்துக்கிற ஒரு வாலண்டியர் ப்ரோக்ராம்னு இதை பார்க்கலாம்.
ஆக ஒரு மன நிறைவு கிடைக்குது இல்லையா? கடைசியாக ஒண்ணு சொல்லிருங்க, எப்படிப்பட்ட மன நிறைவு உங்களுக்கு கிடைக்குது?
இல்லை, நான் வந்து ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரியத்தை செய்கிறதுனால எங்கேயோ சுற்றி அது வந்து நம்மளுக்கு திரும்ப அந்த பாசிட்டிவிட்டி வந்து சேர்றதை நான் நிறையா பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் நான் வந்து எடுத்த திரைப்படம் பூச்சாண்டி அப்படின்ற அந்த படம் மக்களை போய் அடைஞ்சதுக்கு கூட இது ஒரு காரணமாக இருந்துச்சு. இந்த ஒரு முயற்சியை எடுக்காமல் நாங்கள் சோம்பேறித்தனமாக வீட்டிலேயே உக்காந்துருந்தோன்னா நாங்கள் யாருன்றது கூட க்ரௌடுக்கு போய் தெரிஞ்சிருக்காது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஆதரித்த மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க, ஏதோ ஒரு வகையில் நாங்கள் க்ளீன் தைப்பூசம் வந்திருக்கேன், அதில் பார்த்துருக்கேன், இதில் இப்படி சொல்லும் போது வந்து அந்த நெட்வொர்க்கிங் வந்துட்டு இதில் உருவாகுனுச்சுன்றது ஒரு ஆச்சரியம். அதனால தான் எப்போதுமே வாலண்டியர்ஸ் கிட்ட சொல்லுவேன், எதுவுமே எதிர்பார்த்து வராத நீங்கள் இந்த சேவை செய்யும் போது அது எங்கேயோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து திரும்ப சேரும், அதை நான் கண்கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு.
அன்னைக்கு கொளுத்தின ஒரு தீக்குச்சி இன்னைக்கு பெரிய அளவுல வந்து நன்மையை கொடுக்குது. ஆக ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கி இருக்கீங்க. தொடர்ந்து உங்களோட முயற்சி ஒவ்வொரு ஆண்டும் தொடரணும். உங்களுடைய எல்லா முயற்சிக்கும் எங்களுடைய அன்பு வாழ்த்துக்கள்.
பிருந்தாமாவுடைய பார்வைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
தூய்மையான தைப்பூசம் மக்களின் கடப்பாடு. ஒவ்வொரு ஆண்டும் நாம் தொடர்ந்து இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். குப்பை தொட்டியில் குப்பையை போடுங்கள், பிற இடங்கள்ல போடக்கூடாது. ஒருவேளை குப்பை தொட்டி இல்லைன்னா கூட நீங்க எடுத்து போற குப்பையை திரும்ப நீங்களே எடுத்துட்டு வந்து எங்க குப்பை தொட்டி இருக்கோ அந்த இடத்துல நாம போடணும். அந்த சிந்தனை நமக்கு வேண்டும் என்ற சிந்தனையோடு இன்றைய பார்வை நிகழ்ச்சிக்கு ஒரு நிறைவை கொண்டு வருவோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். விடைபெறுகிறேன் நான் ஜமுனா வேலாயுதம்.